திருப்பெயர் போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த சிறிய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அகிலத்தின் அருட்கொடையாம் அல்லாஹுவின் இறுதி தூதராம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை இன்றளவிலும் பிசகாது பின்பற்றி வாழுகிற அத்துணை இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும், அதிலும் குறிப்பாக ஹதரத் ஹாத்தமுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் அவர்களின் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்காக வேண்டி அவர்களை நினைவு கூறும் விதமாக இங்கே சொல்லப்படக்கூடிய இந்த சலவாத் மஜ்லிஸிற்கு கலந்து சிறப்பித்து தந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அருளும் கருணையும் என்றென்றும் வற்றாது நின்று நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சூரத்துல் ஆல இம்ரான் என்கிற அத்தியாயத்தில், நபியே, நீங்கள் உங்கள் மக்களிடத்தில் உங்கள் சமூகத்திடத்திலே சொல்லிவிடுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, அல்லாஹுவின் பிரியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யாரை பின்பற்றணும்? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றுவதினால், பெருமானாரின் மீது முஹப்பத்தை நாம் வெளிப்படுத்துவதினால், அந்த பிரியம் அவர்களை பின்பற்றுதல் என்பது யுஹிப்பூன் அல்லாஹ, அல்லாஹுவின் அன்பை நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த அருள் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ரசூலை நேசிப்பது, ரசூலை பின்பற்றுவது, ரசூலினுடைய வழிமுறைப்படி நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வது யுஹிப்புக்குமுல்லாஹ், யாருடைய பாசத்தை யாருடைய நேசத்தை நமக்கு பெற்றுத்தரும்னா அல்லாஹ்வினுடைய அன்பை நமக்கு பெற்றுத்தரும். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், இன்னும் நாம ரசூலை பின்பற்றுவதினால் நம்முடைய பிழைகளை அல்லாஹ் மன்னிப்பான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், நம்முடைய பிழைகளை அல்லாஹ் மன்னிப்பதற்கு நாம் ரசூலை பின்பற்றுவது, அவர்கள் மீது நாம் மஹப்பத்துக் கொள்வது, அதை ஒரு காரணமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ரசூலின் மீது நாம் எவ்வளவுதான் நம்முடைய அன்பை பறைசாற்றும் விதமாக இது போன்ற மஜ்லிசுகளை நாம் அலங்கரித்தாலும் அதுவெல்லாம் உன்னதமான நம்முடைய வாழ்க்கையில நம்மால் சில நேரங்களில் தவறுதலாக நடைபெற்றுவிட்ட பாவங்களுக்கான ஒரு கஃபாரா என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த மஜ்லிஸினால என்ன வந்துவிட்டது என்று நாம் நினைக்கக்கூடாது. இந்த மஜ்லிஸினால என்னுடைய எத்தனையோ பிழைகள் மன்னிக்கப்பட்டுவிட்டது. பெருமானாருடைய பெயரை ஒரு தடவை நாம் செலவாத்து சொல்வதனால் நமக்கு கிடைக்கப்படக்கூடிய அந்தஸ்துகள் இம்மையோடு நின்றுவிடும் போவதல்ல, நாளை மறுமை வரைக்கும் தொடரும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட நசீபை நமக்கு தருவானாக. பெருமானாரை பின்பற்றுவதில் நமக்கு சிறந்த முன்னோடி என்று சொன்னார், அது அருமை சஹாபாக்கள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி பேருரை என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ஜத்துல் வதா என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா மைதானத்தில் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் சஹாபாக்கள் குழுமி இருக்கிற பொழுது பெருமானார் பேசுகிற ஒரு உரை, அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைகளிலே பேசப்பட்ட உரைகளிலே பெரிய உரை என்று சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை, தனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த நாள் எந்த நாள் என்று கேட்கிறார். இது எந்த நாள், இது எந்த இடம் என்று கேட்கிறார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும், இது மக்கா முகர்ரமா, புனித மிகுந்த அரஃபாவினுடைய மைதானம், துல்ஹஜ்ஜினுடைய பிறை 9 என்று எல்லா சஹாபாக்களுக்கும் தெல்ல தெளிவாக தெரியும். ஆனால் பெருமானார் இப்படி கேட்ட உடனே யாரும் முந்திக் கொண்டு தாங்கள் அறிந்த இந்த நாளை, இந்த இடத்தை பற்றி சொல்லவில்லை. மாறாக அல்லாஹு அஅலமு வ ரசூலுஹு, அல்லாஹுவும் அவனது ரசூலும் தான் அறிந்தவர்கள். நீங்க சொல்லுங்க யார சொல்லலாம், இது மக்கானா மக்கா, உங்களுடைய சொல்படி இது மதீனா என்று இருந்தால் இது எதுதான்? மதீனா தான். நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோமே தவிர எங்க அறிவுக்கும் எங்க திறமைக்கும் எது ஒத்துப்போகிறதோ, எதை நாங்கள் சாத்தியமானது என்று கருதுகிறோமோ அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். எந்த நாள் என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அந்த நாள் என்று நாங்கள் நம்பிக்கொள்கிறோம். இதுதான் சஹாபாக்களுடைய உளப்பூர்வமான ரசூலினுடைய ஹுப்பு. அல்லாஹ் சொன்னான் ஜனஷானு தஆலா அதுபோன்று ரசூலை நேசிக்கக்கூடிய பாக்கியம் மிகுந்தவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அங்கீகரித்து அருள் புரிவானாக. நமது சையதுனா தங்கல் ஹஸரத் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது மஹல்லாவிற்கு வருகின்றிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களிடத்துல நாம் கேட்டுக்கொள்கிறோம், இந்த சலவாத் மஜ்லிஸையும் சிறப்பான இந்த மஹல்லா மக்களுக்காக, எமது மக்களுக்காக வேண்டி சிறப்பான உங்களுடைய துஆக்களையும் நடத்தி இந்த மஜ்லிஸை நீங்கள் சங்கைப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது சையது தங்கல் ஹஸரத் அவர்களை இந்த சலவாத்து நிகழ்ச்சிக்காக வேண்டி நம்ம தண்ணி எதுவும்
தண்ணி இருக்கு. யார் கிளாஸ்
சரி டீ சொல்லியிருக்காங்க சார். நம்ம
ஆ.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني مرادي يا رسول الله، يا شفيع المذنبين، يا رسول رب العالمين. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான உலமாக்களே, கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, வருங்கால சந்ததிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய புனிதமான வீட்டில் இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவன பூஞ்சோலையில் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்டு, சஹாபாக்களால் பின்பற்றப்பட்டு, நாதாக்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட சுன்னத் வல் ஜமாஅத்தின் புனிதமான பாதையில் நம்மையும் நம்மை சார்ந்தோர்களையும் அல்லாஹ் வழிநடத்திச் செல்வானாக. உடலை விட்டும் ரூஹு பிரிவதற்கு முன்னால் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசித்து ஆனந்த பரவசமடையும் பேரின்ப பாக்கியத்தையும், மதீனா முனவ்வரா சென்று மன்னர் மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலமுறை பலமுறை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும், ஹஜ்ஜி செய்யும் பாக்கியத்தையும், குடும்பத்தோடு ஜியாரத் தவாஃப் உம்ராக்கள் ஹஜ்ஜி செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானா.
நம்மிலிருந்து மரணித்து விடைபெற்று சென்ற நம்முடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், உஸ்தாதுமார்கள், மஷாயிகமார்கள் அனைவர்களுடைய கபர்களையும் அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக்கி ஒளிமயமாக்கி விசாலமாக்கி அருள் நிறைந்ததாக ஆக்கி அருள் புரிவதோடு நாம் செல்ல இருக்கும் நம்முடைய கபறுகளையும் அல்லாஹ் ஒளிமயமானதாகவும் விசாலமானதாகவும் ரவுலாவோடு தொடர்புள்ள ஒரு சுவன பூஞ்சோலையாகவும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நமது ஊரினுடைய நலவுக்காக வேண்டி இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோம். முழு உலகத்தினுடைய நன்மையையும் கருதி இந்த நிகழ்வை நடத்துகிறோம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய போகிறோம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து நம்முடைய தேவைகளை அவனிடத்தில் வைக்கிற பொழுது ஏதாவது ஒரு நல்ல அமலை வசீலாவாக, அல்லாஹ் நான் செலவாத் ஓதி இருக்கிறேன், நான் திக்ரு சொல்லி இருக்கிறேன், நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன், இப்படி ஏதாவது ஒரு நல்ல அமலை அல்லாஹ்விடத்தில் சொல்லி இதன் காரணத்தினால் என் துஆவை நீ கபூலாக்கு என்று நாம் கேட்கிறோம். இது ஒரு அழகான வழிமுறை. அப்படி நாம் கேட்கிற நல்ல அமல்கள்ல இப்ப தொழுது ஒரு 10 ரக்காத்து தொழுதுட்டு கேட்கலாம், ஒரு நாள் நோன்பு பிடிச்சிட்டு கேட்கலாம், அல்லது கொஞ்சம் தான தர்மம் நம்மளால முடிஞ்ச ஒரு தான தர்மத்தை கொடுத்துட்டு நம்ம கேட்கலாம். இப்ப நம்ம செலவாத்து ஓதி கேட்கிறோம். இவைகள்ல மிகவும் உயர்வானது எதுன்னா செலவாத்து. ஏன், என்ன காரணம்னா, நம்ம தொழுகிறோம், அல்லாஹ் நம்முடைய தொழுகைகளை கபூலாக்குவானாக. ஆனால் கபூலா கபூல் இல்லையா, ஏற்றுக்கொண்டானா சொல்ல முடியாது. நோம்பா ஏற்றுக்கொள்வான், நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்பது உறுதி இல்லை. நம்முடைய மனது பரிசுத்தம், நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் கவனிப்பார். ஆனால் ஒரே ஒரு அமலை மட்டும் அல்லாஹ் நிராகரிப்பதே இல்லை. இந்த அமல் நீ செய்துட்டா இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். அது செலவாத்து. ஒரு 10 தடவை செலவாத்து ஓதுனோம்னா அதனுடைய கூலி நமக்கு கட்டாயம். அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது சொல்லிய செலவாத்தை அல்லாஹ் நிராகரிச்சு, இது நீ உன் மனசு சரியில்லை, நீ ஓதுன அளவு சரியில்லை, நீ ஓதுன வார்த்தைகள் சரியில்லை, ஏதாவது ஒண்ணு சொல்லி அல்லாஹ் புறக்கணித்து விட மாட்டான், அப்படியே ஏற்றுக்கொள்கிறான். இப்ப நம்ம ஓதக்கூடிய செலவாத்தை கொண்டு துஆ கபூலாகும். அடுத்து ஒரு கட்டம் துஆ செய்யறோம்.
துஆ கபூலாகிறதுக்குன்னு சில வழிமுறைகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்ப நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம ரொம்ப விரும்புற ஒரு ஆள், நம்மளை மதிக்கிற ஆளு, அவங்களும் நம்மளும் அவளை மதிக்கிறோம், அவளும் நம்மளை மதிக்கிறான். அவர்கிட்ட போய் ஒரு தேவைக்காக வேண்டி போய் நிக்கிறோம். நிக்கிற சமயத்துல அவர் நம்மகிட்ட இருந்து சில மரியாதைகளை எதிர்பார்ப்பார். போன இடத்துல போய் அவரை போய் குறை சொன்னா, நீங்க என்ன நல்ல மனுஷனே இல்ல, நீங்க கஞ்சத்தனம் முடிச்ச ஆளா இருக்கிறியா, காசுலாம் நிறைய கொடுக்கணுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட போய் கேட்டா அது ஒழுக்க கேடாக அமைந்துவிடும். அவற்றை ஒரு மரியாதையோடு நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் அவன் எதிர்பார்ப்பதில்லை. அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறான், வெளி தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். மற்றுள்ளவங்க எல்லாம் வெளி தோற்றத்தை பார்க்கிறதுக்கு தான் அவங்களால முடியும், உள்ளத்தை பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும் உள்ளத்தை பார்க்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும் உள்ளத்தை பார்க்கிறான். மற்றுள்ளவங்க எல்லாம் வெளித்தோற்றம். அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும்? உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி துஆ கேட்க வேண்டும். என்ன உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி? என்னுடைய எஜமானன் கருணையாளன், என்னுடைய அல்லாஹ் என் மீது மிகவும் கிருபையுள்ளவன், அவன் கேட்டு அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். இப்ப நம்ம உம்மாட்ட ஒரு பொருள் இருக்கு, நம்ம அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமான பிள்ளை, அப்படி இருந்து நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் அதை மறுப்பதில்லை, அம்மா மறுப்பதில்லை, அம்மா தந்துருவா. அல்ல, உம்மாவை விட 70 மடங்கு கிருபை உள்ளவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவனிடத்தில் கேட்டால் அவன் தருவான். சில சமயம் கொஞ்சம் பிந்தும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்வான், அன இந்த லன்னி அபுதி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படி நான் என்ன கபூலாவோ அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்மெல்லாம் ஒண்ணும் இல்லாத ஆளு அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம ஒண்ணும் இல்லாத ஆளுதான், ஆனால் அல்லாஹ் எல்லாம் உள்ளவன், அல்லாஹ் எல்லாம் தருபவன், அல்லாஹ் கிருபையாளன், அல்லாஹ் ரஹ்மத்துள்ளவன், அல்லாஹ் மாபெரும் கொடையாளன். அல்லாஹ் கேட்டுட்டு வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படுபவன். இந்த நம்பிக்கையை நாம உள்ளத்துல கொண்டு வந்துட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், ஒரு மனுஷன் என்ற கேட்டுட்டே இருக்கிறான், காலம் முழுவதும் கேட்கிறான். ஆனா அவனுடைய ட்ரெஸ் இருக்குது இல்ல, ஹராமான ட்ரெஸ். அல்லாஹ் சொல்றான், அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ் ஹராமான ட்ரெஸ், அவன் சாப்பிட்டிருக்கிற சாப்பாடு ஹராமான சாப்பாடு.
அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அல்லாஹ் சொல்றான், ஹராமானதை உபயோகிக்காத. நம்ம வேற ஆளுகளுக்கு வேணா ஹராம்னு தெரியாம இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் கேட்கிறான், நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் ஹராமான ட்ரெஸ், நீ உண்டிருக்கிற உணவு ஹராமான உணவு. அன்னா இஸ்தஜாபுலக்கும், உங்களுக்கு எப்படி நான் கபூல் ஆக்குறதுக்குன்னு கேட்கிறேன். ஒரு காலம் இருந்தது, ஹராமான உணவெல்லாம் சாப்பிடாத காலம் இருந்தது தெரியுமா? நம்ம வாப்பாவுடைய காலங்கள்ல எல்லாம் எங்க இருந்தாவது சாப்பாடு வந்தனா சடான்னு சாப்பிட விட மாட்டாங்க. எங்கேயாவது சாப்பாடு சொன்னாலும் அங்கெல்லாம் போகாதப்பா, அங்க வட்டி வாங்குறாங்க, அவர் லாட்டரி கடை நடத்துறாரு, அவருடைய சம்பாத்தியம் சரியில்லை. நம்மளாம் அப்படித்தானே வளர்ந்தோம். இன்றைக்கு அப்படி இல்லையே. இன்றைக்கு எது ஆனாலும் பரவாயில்லை. கோபம் இருந்து அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அல்லாஹ் கோவப்படுவாங்கிறதெல்லாம் இல்லை, அவர் கோவப்படுவார். அப்படின்னு அங்க போய் இருந்துரும். சரி இருந்தா சரி ஒரு நேரம் சாப்பிட்டு விடுவோம், ஹராம் தான் அல்சா, ஹராம் தான் இருந்தாலும் இன்றைக்கு சாப்பிட்டு விடுவோம், ஹராமான ட்ரெஸ் தான் இன்றைக்கு சாப்பிட்டு கொடுத்துக்கிடுவோம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதின் காரணத்தினால்தான் இன்றைய உலகத்தில் துஆக்கள் கபூலாக்கப்படவில்லை. பழைய காலத்தில எல்லாம் துஆ மஜ்லிஸ் கேட்டா பெரிய அளவுக்கு கபூல்கள் இருந்தது. முன்னால் எல்லாம் நமக்கு பெருநாளை கூட ட்ரெஸ் கிடையாது தெரியுமா? நோன்பு பெருநாளை கிடைச்சா உண்டு, அதுதான் மதியத்தோட கலட்டி வச்சிருவா, அதை அடக்கி ஒரு பழைய ட்ரங்க் பெட்டியில பூட்டி வச்சிருவா, இனி ஹஜ்ஜி பெருநாளைக்கு எடுத்து தருவா. இப்ப பாருங்க, பிள்ளைகளுக்கு 2 மாசத்துக்கு ஒரு புது ட்ரெஸ் போடும். பெருநாளைக்கெல்லாம் புது ட்ரெஸ் போடுறதுல அவனுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லை. அது ஹராமா ஹலாலா என்பதனுடைய பேணிக்கை குறைந்து விட்டது. எப்படி ஆனாலும் பரவாயில்லை. நம்மெல்லாம் பழைய காலத்துல ஹோட்டல்ல போய் ஒரு கோழிக்கறியோ ஒரு ஆட்டுக்கறியோ நம்மளை சாப்பிட விட மாட்டாங்க தெரியுமா? அப்போ அது எப்படி அறுத்தாங்கன்னு தெரியாது, எப்படி அறுத்தாங்கன்னு தெரியாது. இன்றைக்குள்ள எல்லா பிள்ளைகளும் எல்லா பெற்றோர்களும் வாரத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ ஹோட்டல்ல தான் சாப்பாடு. அது எப்படி அறுக்கப்பட்டது, செத்த கோழியா உயிரோடு உள்ள கோழியா என்பதெல்லாம் இல்லையே. ஹராம் ஹலாலுடைய பேணிக்கை குறைந்து விட்டது. அல்லாஹ் கேட்கிறான், அன்னா இஸ்தஜாபு லக்கும், உனக்கு எப்படிப்பா நான் துஆவை கபூலாக்குறதுக்கு? எனக்கு எதிரா சாப்பிட்டுட்டு எனக்கு எதிரா ட்ரெஸ் போட்டுட்டு என்னையே கை நீட்டுறியே.
உன் கை நீட்டலை எப்படி நான் கபூலாக்குவதற்கு? நாங்கெல்லாம் சின்ன வயசுல அந்த சமயம் நம்ம நெய்ச்சோறு இது மாதிரிலாம் கிடையாது. ஏதாவது வீட்டுல இருந்து ஒரு இந்த பனை ஓலை பெட்டியில சாப்பாடு வரும். வந்தா அந்த மனமே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு நமக்கு நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்போம். பாப்பா வந்து இது யார்கிட்ட வந்தது சாப்பாடு என்ன வீட்டுல இருந்து, அது எனக்கு அவ்வளவு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மாற்று மத சகோதரர் கையில தூக்கி கொடுத்துருவாங்க. இப்போ அது நமக்கு நினைவு இருக்கு. அப்படியெல்லாம் நாம வளர்ந்தது, அன்றைய வளர்ச்சி நல்லா இருந்தது. இன்றைக்கு அது அப்படி இல்லை. யாராவது அப்படி இருக்கிறோமா? யாரும் இல்லை. எனவே தான் கோடிக்கணக்கான மக்கள் துஆ செய்கிறார்கள். கஅபாவுக்குள்ளார நின்று துஆ செய்கிறார்கள், மதீனா முனவ்வராவில் நின்று துஆ செய்கிறார்கள், தவாஃபில் நின்று துஆ செய்கிறார்கள், ஹஜர் அஸ்வத் பக்கத்தில் நின்று துஆ செய்கிறார்கள். மீசாப்னு சொல்லுவாங்க, கஅபாவினுடைய மழை பெஞ்சா தண்ணி வழியக்கூடிய ஓவு, அதுக்கு கீழே நின்று துஆ செய்தால் கபூலாகும். இல்லை. உலகத்தில் இஸ்லாமிய மக்கள் அடி வாங்குகிறார்கள். எனவே அன்பான மக்களே, அன்பான சகோதரர்களே, நம்ம பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாடா வளர்ப்போம். இதையெல்லாம் பிள்ளைகளுக்கு தேவையெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டோம்னு சொன்னா அவன் இருக்க மாட்டான், அவன் போயிடுவான்.
இது அமுக்குனா முடிஞ்சு போச்சு.
இப்ப நம்மளாவது கொஞ்சம் ஹலாலான இடம் எது, நம்ம நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க நம்ம தான் அறுத்து எடுக்கிறோம், பிஸ்மில்லா சொல்லி தான் அறுக்கிறாங்க. அங்க நான் என்னுடைய கண்ணால பார்த்த ஒரு செய்தி, நம்ம மகிழ்ச்சி போயிடுவோம். நான் ஒரு பெருநாளைக்கு எங்க ஊர்ல கோழிக்கறி கிடைக்கல, பெருநாள் காலையில அவன் பக்கத்து ஊர்ல போய் வாங்கலான்னு போனேன். ஒரு பெரிய கடை. அங்க போனா எனக்கு ஒரு திருப்தி இல்லை. அந்த அவன் வச்சு வெட்டுவான் இல்ல, அந்த வெட்டக்கூடிய இதெல்லாம் எல்லாத்தையும் வெட்டுவான். அதனால உயிரோடு ரெண்டு எண்ணத்தை வாங்கிட்டு வந்துருவோம். வாங்கிட்டு வந்து நம்ம அறுத்து நம்மளே வெட்டிக்கிடலாம் அப்படின்னு அங்க போய் பார்க்கிறேன், 20 கிலோக்கு செத்த கோழியை நெருக்கிறான். அப்ப நான் சும்மா இருக்காம வந்து கேட்டேன், அப்பா இது அதுக்குன்னு கேட்டேன். அவன் என்னைய பார்க்காம சொல்லிட்டான், இதெல்லாம் நாங்க ஹோட்டலுக்கு கொடுத்துருவோம் பாய். அப்புறம் தான் என்ன பார்த்தான், பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்கான், இல்ல இல்ல உங்க பாய்மார்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அது போய், ஏன்னா ஹோட்டல்ல அதை தான் விரும்புறான். எனவே அருமையான சகோதரர்கள், அருமையான பெரியவர்களிடத்தில் உங்களிடத்தில் நான் வேண்டுவேன், நம்ம கேட்கக்கூடிய துஆக்களுக்கு முன்னால் நம்ம ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸா, நம்ம சாப்பாடு நல்ல சாப்பாடா என்பதை கொஞ்சம் சிந்திச்சுக்கிடுவோம். அல்லாஹ் நம்முடைய மக்களை நல்லதாக்குவான். ஒரே ஒரு விஷயம், நம்ம துஆ கேட்கிற சமயத்துல குடும்ப உறவை முறிச்சிட்டு துஆ கேட்கக்கூடாது.
அல்லாஹ் தந்ததுதான் நம்ம உம்மா வழி சொந்தம். உம்மாவுடைய சகோதர சகோதரிகள், மாமா மாறு, சின்னம்மா சாச்சி மாறு, இவங்கெல்லாம் பாப்பாவுடைய வழியில உள்ள உறவுகள். பாப்பாவுடைய சகோதரர்கள் பெரிய வாப்பா சின்ன வாப்பா, நம்ம ஊர்ல எப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியல, சின்ன வாப்பா பெரிய வாப்பா, அவங்களுடைய தங்கச்சிமார்கள் எல்லாம் நமக்கு மாமிகள். இப்படி எல்லாம் நம்ம உறவுகள் வச்சிருக்கிறோம். இந்த உறவை துண்டிச்சிட்டு அல்லாஹ் துஆ கேட்டா துஆ கபூல் ஆகாதுங்கிறான். அல்லாஹ் தந்த உறவு இன்றைக்கு எங்கே உறவு இருக்கு? உறவு இல்லையே இன்றைக்கு. உறவு இல்லை மட்டும் இல்ல, நம்ம சகோதரர்களை கொடுமையான வார்த்தை சொல்லி திட்டு, அவன் யாருன்னு கேட்டா அபூஜஹிலுக்கு யார சொந்த சகோதரன், அவன் யார் ஆன்சா, அவன் ஃபிரௌன் அப்படின்லாம் திட்டி குடும்ப உறவை முறித்தால் அந்த இடத்துல துஆ கபூலாகாது. கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய மைதானத்தில் நின்று துஆ செய்கிறார். அரஃபாவுடைய மைதானத்தில் நின்று துஆ செய்கிறார். ஜபலுர் ரஹ்மத், ஹஜ்ஜிக்கு போறவங்களுக்கு தெரியும், அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தருவானா. ஜபலுர் ரஹ்மத்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில ஹஜ்ஜுடைய டைம்ல எல்லாம் பக்கத்துல நெருங்க முடியாதுன்னு வைங்களேன். அந்த மலையில நின்றுட்டு துஆ செய்தால் கபூலாகும். கண்மணி நாயகன் அந்த மலையில நின்று துஆ செய்ய போறா. சொன்னாங்க, யாராவது குடும்ப உறவை முறிச்சிருந்தா தயவு செய்து இந்த மஜ்லிஸை விட்டு வெளியே போங்கண்டா, இருக்காதீங்க. ஒரு ஆள் இருந்தாலும் ஒரு ஆளுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். ஒரே ஒரு நபர் தான் குடும்ப உறவை முறிச்சவர், மற்றவங்க எல்லாம் குடும்ப உறவோடு சேர்ந்து வாழக்கூடியவங்க. ஒரு நபரின் காரணத்தினால் அலா லா தன்சிலு ரஹ்மா, ரஹ்மத் இறங்காது. அலா கௌமின் ஃபீஹிம் காத்தியுர் ரஹ்மா. கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அதில் ஒருத்தன் குடும்ப உறவை முறிச்சவன் இருந்தாலும் அல்லாஹ் துஆவை கபூலாக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டார்கள். அருமையான சகோதரர்களே, நம்முடைய இந்த மஜ்லிஸ்ல ஸலவாத் ஓதி துஆ செய்கிறோம். ஸலவாத்தை அல்லாஹ் புறக்கணிக்க மாட்டான். நம்மளை அல்லாஹ் புறக்கணிக்காம இருந்தா சரிதான், ஸலவாத்தை புறக்கணிக்க மாட்டான். ஆகையினால நம்ம கொஞ்சம் ஹலால் ஹராம் பேண பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நெருங்குவோம். எங்க டேஸ்டா இருக்குதுன்னு உள்ளதை பார்க்கிறத விட்டுட்டு எங்க ஹலால் பேணப்படுகிறது என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிப்போம். டேஸ்ட் எங்க என்பதுதான் இன்றைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் பெருசு. அது எப்படி என்பதெல்லாம் தெரியுதில்லை. எங்க அறுக்கிறான், அறுத்துதான் சமைக்கிறானா? இந்த பிளைட்ல எல்லாம் இந்த கோழிக்கறி கொடுப்பாங்க, சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. கோழிக்கறி அது எப்படி? அங்க ஒண்ணு நமக்கு ஹலால்னு ஒரு சீட் ஒட்டியிருப்பான், ஹலால்னு ஒட்டியிருப்பான். அங்க என்ன நடக்குதுன்னா, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் ஒரு ரெக்கார்டு ஓடிக்கிட்டு இருக்கும் சத்தம். அங்க ஒரு மிஷின் இருக்கும், அதுல ஒருத்தன் கோழியை காட்டிட்டு இருப்பான். அவன் முஸ்லீமே கிடையாது. அவன் கோழியை காட்டுவான், தலை தனியா போகும், கோழி இந்த பக்கம் தூக்கி தள்ளுவான். அங்க ஓடும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்.
இதுதான் வாழ்க்கை. எனவே அருமையானவர்களே, நாம பேணுவோம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூலாக்குவானாக. قال الله تعالى في شأن حبيبه سيدنا محمد صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم ربي وسعديك. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه.